நான் அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிறேன். இந்த உலகத்தில் உயர்ந்ததை சுதந்திரிப்பதற்கு உங்களுக்குத்தான் தகுதி இருக்கிறது. விசுவாசிக்கிறவங்க கையை தட்டி, இந்த உலகத்தில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கு தான் ஆமாம் உயர்ந்ததை சுதந்திரிக்க தகுதி இருக்கிறது. ஆமேன், அல்லேலூயா. தேவன் ஆசாரியனாய் ஆரோனை தெரிந்தெடுக்கும் போது ஆரோனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு அவர் போடுவார் பாருங்க லிஸ்ட்டு. அங்கே தான் சார் தம்முடைய ஊழியக்காரனின் சுகத்தை விரும்புகிறவர் கர்த்தர். இந்த வசனம்லாம் தெரியாதனால ஊழியக்காரன் ஒரு கோட்டு போட்டால் பிரச்சனை, ஊழியக்காரர் கார் வாங்கிட்டா பிரச்சனை, ஊழியக்காரர் வீடை கட்டிட்டா பிரச்சனை. எப்போ பார்த்தாலும் இந்த சமுதாயம் அப்படி தான் சொல்லும் சார். ஏன் அப்படி ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிறார் அப்படின்னா, நாம் எல்லாரும் நம்ம குடும்பம், நான் ஒரு காலத்தில் இருந்தேன், நம்ம உழைச்சி நம்ம சம்பாதிச்சு சாப்பிட்டோம். நம்ம குடும்பம், நம்ம சொந்த பந்தங்கள், விசேஷம்னா பிரியாணி என்ன, ஆடு வெட்டுறது என்ன, ஆ குடும்பம் குடும்பமாக அவ்வளோ செலவு பண்ணி சாப்பிட்டோம் இல்லையா? ஆனாலும் பாருங்கள், நம்ம ஊழியக்காரர், நம்ம பாஸ்டர், ஆம், ஒன்றுமே இல்லாமல் ஒரு அது என்னது ஜிப்பா போட்டுட்டு, அப்போல்லாம் ஒயிட் ஜிப்பா தான் போடுவாங்க, செருப்பு கூட போட மாட்டாங்க, ஆடம்பர வாழ்க்கையை விரும்ப மாட்டாங்க. அதெல்லாம் ஆடம்பரம் நினச்சாங்க. நல்லா வாழ்கிற வாழ்க்கையை அவங்க ஆடம்பரம் நினச்சி அப்படி நம்ம வாழக்கூடாதுன்னு நினச்சி ஆண்டவருக்காக துறந்து வாழ்ந்தாங்க. சரிங்களா? ஒரு ஜிப்பா தான் போட்டிருப்பாங்க, ஒயிட்டு ஜிப்பா தான், ரெண்டு செட்டு தான் இருக்கும், சிலருக்கு ஒரு செட்டு தான் இருக்கும், துவைச்சி துவைச்சி போடுவாங்க. அப்படிலாம் ஊழியக்காரங்க இந்த மண்ணில் சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டும் தூத்துக்குடியும் ஒன்றா இருந்துச்சு. கன்னியாகுமரி கேரளாலாம் ஒன்றா இருந்துச்சு. இந்த கேரளா எல்கையில் இந்த தர் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லலாம் அப்படி ஊழியக்காரங்க ஊழியம் செஞ்சாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே அதிகமாக ஊழியக்காரங்க வந்து ஊழியம் செஞ்ச இடம் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட். சரிங்களா? அங்கே தான் ஏகப்பட்ட வரலாறு சரித்திரங்கள் உண்டு. ஏன் ஊழியம் செஞ்சாங்க தெரியுமா? அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. அதனால தான் பாருங்கள், இன்றைக்கும் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கும் கேரளா டிஸ் கேரளா மாவட்ட மாநிலமும் சூப்பராக இருக்கும். ஆண்டவருக்குள்ளே பயங்கரமாக வளர்ந்துருக்கும், செழிப்பாகவும் இருக்கும். திருநெல்வேலிலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஊர், ஏகப்பட்ட ஊழியக்காரங்கள். டிஜிஎஸ் தினகரன் அங்கிள்லேருந்து ஒவ்வொரு ஸ்தாபனத்திலும் இன்றைக்கி பெரிய பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க இல்லையா, அவ்வளோ பேரும் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தான். டிஜிஎஸ் தினகரன் அங்கிள், ஏஜில் டி மோகன் அவங்க, மோகன் சி லாசரஸ் அவங்க, சரிங்களா? எக்கச்சக்கமான ஊழியக்காரங்க. அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன், அன்னைக்குள்ள இன்னைக்கு பெரிய ஊழியக்காரங்களாக இருக்கிறது எல்லாம் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தான். சரிங்களா? அதான் உண்மை. ஜஸ்டின் அண்ணன், ஜான் ஜெபராஜ் அண்ணன், ஜெரோன் குமார், எந்த லிஸ்ட்டே எல்லாம் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தான். சரிங்களா? ஏன் அப்படின்னா அப்படி ஆண்டவருக்காக அவங்க வைராக்கியமாக வாழ்ந்தாங்க, விதைச்சாங்க. தன்னுடைய சுகபோகத்தை எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு துறவியாக வாழலை. எத்தனை பேர் புரியுது? துறவின்னா என்ன தெரியுமா? ஒரு உச்ச நிலையை அடைவதற்காக எல்லாத்தையும் துறந்து தன தனக்காக தான். அது கூட நல்லா புரிஞ்சோம். துறவம் என்பது பிறருக்காக கிடையாது, த சுயநலம். நான் ஒரு உச்ச நிலையை அடையணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் துறந்துட்டு வாழ்றது துறவி, துறவம். அப்படிதான் நான் தெரிஞ்சுக்கிட்டது. நீங்கள் எப்படி புரிஞ்சுட்டீங்களோ, ஒருவேளை அதுக்கு வேற விளக்கம் இருந்ததுன்னா ஆமாம் தப்பாக நினச்சிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது இதுதான். ஆனால் ஊழியக்காரங்க அப்படி கிடையாது. ஊழியக்காரங்க நான் அவங்க சாப்பிடாம அவங்க எதையும் செய்யாமல் சுவிசேஷத்தை அறிவிப்பாங்க. நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், சத்தியத்தை அறிவிக்கணும், ஆண்டவருடைய வார்த்தையை சுவிசேஷம் அறிவிக்கணும். நடந்தே போவாங்க. வெயில், காடு, மேடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ தானே ரோடு, இப்போ தானே பஸ்ஸு, இப்போ தானே ஃப்ளைட்டு. ஆ ஆனால் பாருங்க, அன்னைக்கு அப்படி கிடையாது. அன்னைக்கு அப்படியே வைராக்கியமாக ஊழியம் செஞ்சாங்க. அப்படி தான் இன்றைக்கும் அப்படி தான் ஊழியக்காரங்க. நான் என்ன வச்சு சொல்கிறேன், அதனால என்ன சொல்கிறேன், நான் அப்படி அப்படி அந்த ஒரு இருதயம் வந்துடும். நமக்காகங்கிறதெல்லாம் போயிடும். சரிங்களா? நமக்காகன்னா சாப்பிட்றது மட்டும்தான். நல்லா கேட்டேன், என்ன கேட்டால் ஊழியக்காரங்க நல்லா என்ன சொல்கிறதுக்கு சாப்பிடுவாங்க, அதை நான் ஒத்துக்கிறேன், உண்மையை ஒத்துக்கிறேன். அதையுமே ஒரு லிமிட்டுக்கு மேலே இப்போல்லாம் டயட்டில் இருக்க வேண்டியது இருக்குது. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், நம்ம ஆண்டவருக்காக ரொம்ப நாள் வாழணும் அப்படின்ட்டு. சரிங்களா? சில சாப்பாட்டை கூட திறந்துருவாங்க. அப்போது யோசிச்சு பாருங்கள், நீங்கள்லாம் உங்களுக்குன்னு சம்பளம் வருது, அதில் ஒரு பங்கு ஆண்டவருக்கு கொடுக்குறீங்க, மீதி உங்கள் குடும்பத்தை நடத்துகிறீங்க. போன வருஷம் கூட நகை எடுத்தீங்க, பிள்ளைகளுக்கு நகை சேர்த்து வைக்கிறீங்க, திருமண காரியங்கள் செய்யணும், பணம் சேர்த்து வைக்கிறீங்க, எல்ஐசி கட்டுறீங்க, அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருக்கிறீங்க, லேண்டு வாங்கி வச்சுருக்கிறீங்க, ஏற்கனவே வாங்கி வச்சது இருக்குது. சரிங்களா? இப்படி வாழ்ந்துட்டு உங்களால் முடிஞ்சதை ஆண்டவருக்கு செஞ்சிட்ருக்கிறீங்க. சரிங்களா? ஆனால் பாருங்கள், ஊழியக்காரங்க தான் குடும்பத்தை பற்றி தான் குடும்பத்துக்கு சேர்த்து வைக்கிறது, தனக்கு சேர்த்து வைக்கிறது, எதையுமே சேர்த்து வைக்காமல் வர்ற காசை பூரா வர்ற காசை பூரா ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கும் ஊழியத்துக்கும் சபையினுடைய தேவைக்கும் செஞ்சிருவாங்க. எத்தனையோ குடும்பத்தில் சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, ஆனால் சபைக்கு ஒரு காரியத்தை செய்யணுன்னா செய்வாங்க. அப்படிலாம் நல்ல ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு கள்ள ஊழியக்காரங்க இருப்பாங்களா இருக்கும். அவங்கள வச்சு ஊழியக்காரங்களை நீங்கள் தப்பாக இட போட்டுறக்கூடாது. ஆமேன், ஹalleluya. Thank you daddy, ஹalleluya. நன்றி ஆண்டவரே. எல்லாருக்குள்ளேயும் ஒரே ஒரு வாஞ்சை தான், நாளானது அதை விளங்க பண்ணும், எத்தன்மை என்பதை வெளிப்படுத்தும், நான் செய்வதெல்லாம் மண்ணென்று நகைப்போரை அந்நாளில் பொன்னென்று கேட்க செய்வீர். உமக்காக யாவையும் சகிப்பேன், நீர் ஈந்தும் பலன் கொண்டு துதிப்பேன். அவருக்காக யாவற்றையும் சகிப்பாங்க. என் ஆண்டவருடைய நாமம் மகிமையடையணும். இதுதான் எல்லா ஊழியக்காரங்களும் இருதயத்துக்குள்ளும் இருக்கும். இது நான் மரிச்சிருந்தா என்றைக்கோ மறிஞ்சிருப்பேன், இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறேன். நிறைய ஊழியக்காரங்களுடைய சாட்சி கேட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். நான் சாகிற நிலைமையில இருந்தேன், நான் தற்கொலை பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருந்தேன், அவ்வளோ கடனில் சிக்கி தவிச்சேன், செத்துடலாம்னு நினச்சேன். ஆனால் ஏசப்பா என்னோடு பேசினார், என்னோடு தரிசனம் தந்தார், நான் ரட்சிக்கப்பட்டேன். இன்னைக்கு அதனால் அந்த ஆண்டவருக்காக பக்தி பக்தி வைராக்கியமாக வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான்.